ஷார்ஜால அபாயா ஷாப்பிங் பண்ணலாமா? இன்னைக்கு Day 6 of Ramadan. இவங்களோட அபாயா collections எல்லாமே யூனிக்கா அண்ட் அரபிக் ஸ்டைல்ஸ்ல இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரீசன்ட் ஃபேவரட். அண்ட் இவங்களோட ஷாப் வந்துட்டு ஜஹரத் அல் ரபி அபாயாத்னு கஸ்மியால அல்ஹப்தூர் டவர்ல இருக்கு. அபாயா ஆர்டர் கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பையன் டிராப் பண்ணியிருந்தான், சூப்பரா இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அன்னைக்கு சமைக்கல, ஹைதராபாதி பிரியாணி தான், மட்டன் பிரியாணி வாங்கியிருந்தோம். சஹருக்கு பிரியாணி வந்துட்டு இந்த மட்டன் பிரியாணி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் டேரக்டா இஃப்தாருக்கு போயிடலாம், ஏன்னா அதுக்கப்புறம் எதுவுமே ஷூட் பண்ணல. ட்ரிபிள் சாக்லேட் மூஸ் செய்யலாம்னு நினைச்சேன். ட்ரிபிள் சாக்லேட்க்கு dark chocolate, milk chocolate, white chocolate எடுத்து அதை மெல்ட் பண்ணி விப்பிங் க்ரீமோட மிக்ஸ் பண்ணணும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான டெசர்ட். அதையும் செஞ்சு வச்சாச்சு. நோம்பு கஞ்சி நான் செஞ்சு நானே குடிக்கிறதுக்கு யாராவது செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அதனால சரி ஓகே, நாங்கள் ரெண்டு பேர் தானே அப்படின்ட்டு பையன் குடிக்க மாட்டான், இன்னைக்கு ஒரு நாள் கடையில் வாங்கிக்கலாம். நோம்பு கஞ்சி கடையில் வாங்கியாச்சு. பையன் நோம்பு பிடிக்கிறனால அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக செய்வேன். ஸோ அதனால இந்த மூஸும் அப்புறம் இந்த சிக்கன் டோனட்டும் ட்ரை பண்ணியிருந்தேன். சிக்கன் டோனட் ரொம்ப நல்லா வந்திருந்துச்சு. ஜூஸ் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு இஃப்தாரும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. Day 6உம் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.